ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 19th அன்னைக்கு வருது. 18ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு 4 டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். டைம் முடியறக்குள்ளே அனுப்புங்க. அதுவும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ஒரு வாட்டி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. டைம் முடியறக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து 3 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரி அப்படிங்கிறலாம் நல்லா தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பட் நாங்களும் வந்து பெயர்கள் கொடுக்கலாமா, எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற டவுட்டெல்லாம் உங்களுக்கு வருதுன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்களும் கொடுக்கலாம். அவசியம் எந்த ஊர்லேருந்து நீங்கள் டைப் பண்ணி மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் கண்டிப்பாக போட்டு அனுப்புங்க. அது அவசியம் தேவைப்படும். சரிங்களா? நிறைய வீடியோக்கள் ஆல்ரெடி இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இன்றைக்கி கூட நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, pournami இன்னைக்கு இருந்தே தொடங்குதுங்க, நாளைக்கு வர இருக்குது. பௌர்ணமியில sithar வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு நாள்லையும் என்னென்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம், எப்படியெல்லாம் அது கொண்டு போகலாங்கிற விஷயத்த வந்து நிறைய நம்ம வீடியோஸில் கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி இந்த பௌர்ணமிங்கிறது நிறைய வெற்றிகளை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து sithar வழிபாடு எனக்கு பிடிக்கும், சித்தரோட தரிசனம் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், சித்தரோட ஏதாவது ஒரு சித்தரோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்காதா என பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எனக்கு இந்த சித்தரோட ஆசீர்வாதம் கிடைச்சிது, அவரோட ஆசீர்வாதம் கிடைச்சிது, நான் இவரை உணர்ந்தேன், அவங்கள உணர்ந்தேன்லாம் சொல்லியிருப்பாங்க. நமக்கும் அது தோணும், யாராவது ஒரு sithar வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டாங்களா, அவங்கள நம்ம உணர மாட்டோமா, இப்படிலாம் நமக்கு தோணும் இல்லையா? இப்படியெல்லாம் நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் வீடு தேடியே ஒரு sithar வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்ககிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கணும்னா இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்க முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் அந்த மேஜிக் pournami முடியறக்குள்ளே உங்களுக்கு ஒரு எஃபெக்டை வந்து காமிச்சு கொடுக்கும். ஸோ வாங்க சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ராஜி, ஒரு ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா, என் பேரனுக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இது ட்ரீட்மெண்ட்ல இருக்கான்னு சொல்லி நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன். இந்த டைம் டாக்டர்கிட்ட போகும்போது அது க்யூர் ஆயிருக்கு ஆட்டோமேட்டிக்கலி. அது வந்து ஃபாலோ அப் கூட வேண்டாம், ஃபிசியோ எக்ஸசைஸ் மட்டும் போதும்னு சொல்லியிருக்கா. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அதே மாதிரி என்னுடைய டிபிடி கூட இது ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு எங்கள் டாக்டர் வந்து அது கூட கிளியர் ஆயிருக்கு. பட் அந்த பெயினுக்கெல்லாம் மட்டும் அவங்க நேரா வரும்போது தான் பார்த்து சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கா. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நிஜமாவே என்னோட அம்பாளுக்கும் நான் ரொம்ப நமஸ்காரத்தை பண்ணிக்கிறேன். உன்னோட குரு ஐயா அவருக்கும் நான் நமஸ்காரத்தை பண்ணிக்கிறேன். Thanks to you also.
நன்றிம்மா. எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வராகி அம்மாக்கு நன்றிகள சொல்லுங்க. நீண்ட ஆயுளோட, ஆரோக்கியத்தோட நீங்க நல்லபடியா வாழணும்னு நம்ம எல்லாருமே வராகி அன்னைக்கிட்ட வேண்டிக்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம சொல்லப்போற விஷயம் என்னன்னா, அதாவது sithar வழிபாடு நெறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு பர்சனலா ஏதாவது sithargal பிடிச்சிருக்கும். இல்ல யாராவது ஒருத்தர் நீங்க குருவா ஏத்துட்ருப்பீங்க. அவங்கள வந்துட்டு நீங்க வந்து நான் வந்து தரிசிச்சதே கிடையாது. அவங்களோட பிரசன்ஸ் நான் எப்படியாவது பார்க்கணும்னு நெனைக்கிறேன். இல்ல ஏதாவது ஒரு வகையில உணரணும்னு நெனைக்கிறேன். அவங்க மூலமா எனக்கு ஒரு நல்லது சின்னதா நடந்தாலுமே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்படியெல்லாம் சில பேர் நெனைச்சிட்டுருப்பீங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்பா இருக்குங்க. ஏன்னா இந்த வழிபாடு செய்யறவங்களுக்கு நீங்க இருக்கிற இடத்த தேடி, உங்கள தேடி அந்த sithar வருவாங்க. உங்கள தேடி வந்து ஒரு அனுகூலம் பண்ணுவாங்க. நீங்க எதுக்காக கேட்டீங்களோ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் குடுத்துட்டு போவாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ யார் அந்த sithar அப்படின்னா agathiyar. அகத்தியர பத்தி உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்ல. மிகப்பெரிய மாமுனின்னு சொல்லலாம் அவர. இவர கும்பிட்றதுனால எல்லா கடவுளோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இவரோட தரிசனமோ, இவரோட ஆசீர்வாதமும் நமக்கு இருந்துட்டாலே பரிபூர்ணமா எல்லா விஷயங்களும் நமக்கு நடக்கும் அப்படின்ற மாரி நெறைய குறிப்புகள் வந்து குடுத்துருக்காங்க. இந்த அகத்திய சித்தர நீங்க வந்துட்டு சாதாரணமாக கும்பிட்றத விட, அவர உங்களோட குருவா ஏத்துக்கிட்டு நீங்க கும்பிடும் பட்சத்துல, நீங்க என்ன நினைச்சு கேட்டாலும் இமிடியேட் சொல்யூஷன் எல்லா நேரத்திலயும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாரி குடுத்துருக்காங்க. ஸோ இவர குருவா நம்ம ஏத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு நான் சொல்றேன். இந்த வழிபாடு நம்ம செய்யணும்னா, குருஹோரை அப்ப செய்யறதுங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயமா இருக்குங்க. இன்னைக்கு குருஹோரை எப்ப வருதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. pournami வந்துட்டு இன்னைக்கு ஈவினிங்லேருந்து தொடங்கி நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட்டு நான் pournami டைமிங்ஸ் வந்து சொல்லிடுறேன். அந்த pournami டைமிங்ஸ் தெரிஞ்சுட்டு நீங்க பண்ணும்போது ரொம்ப எஃபெக்டிவா வந்து ஒர்க் ஆகும். pournami நேரம் இருக்கும்போது, அந்த குருஹோரை டைமிங்கும் நமக்கு வரும்போது, நம்ம அந்த டைமிங்ல செய்யும்போது, நீங்க எத நெனச்சு கேட்குறீங்களோ, அது அப்படியே வந்து உங்களுக்கு பலிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இத வந்துட்டு சத்தியமா குடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாரி இருக்கு. அதாவது ஒரு சத்திய வாக்கா வந்து குடுத்துருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மாரி முறைகள செய்யும்போது சத்தியமாக அது நடக்கும் அப்படிங்கிற மாரி குடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த நேரம் எப்போ வருது? pournami எப்போ வருதுன்னு இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். pournami வந்துட்டு இன்னைக்கு 14ஆம் தேதி வந்துட்டு ஈவினிங் 4:18க்குங்க. அதாவது 4:18க்கு ஆரம்பிச்சு, நாளைக்கு 15ஆம் தேதி மதியம் 3:13 வரைக்கும் உங்களுக்கு வந்து pournami வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து pournami timing. இப்போ pournami டைமிங்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ பௌர்ணமியில குருஹோரையை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். அந்த டைமிங் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வெளியூர்லேருந்து நீங்க பார்க்குறீங்கன்னா, pournami வந்து உங்களுக்கு 1 டே பிஃபோர் உங்களுக்கு காட்டும். சரிங்களா? ஸோ ஏன்னா வெளியூருங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல. நம்ம தமிழ்நாடுங்கும்போது நமக்கு இந்த டைமிங் தெரியுது. வெளிநாட்டுக்காரங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. 1 டே பிஃபோர் உங்களுக்கு காமிக்குது. இல்லை உங்களுக்கு நேத்தே வந்து தொடங்கிருச்சுன்னா, அந்த பௌர்ணமியில குருஹோரை உங்க ஊர் டைமுக்கு நீங்க பாருங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவில் நான் எந்த டைமிங் சொல்றேனோ உங்களுக்கு அந்த நேரம் அங்கே வரும்போது செய்ய முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ குருஹோரை எப்போ வருது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன்.
குருஹோரை இன்னைக்கு எந்தெந்த நேரத்துலலாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். காலையில் 7 to 8 முடிஞ்சுது. மதியம் 2 to 3 உங்களுக்கு வந்து டைமிங். அந்த நேரத்தில் குருஹோரை இருக்கும். பட் pournami வந்து இருக்காது. அதெல்லாம் விட்டிங்கன்னா ராத்திரி 9 to 10 இந்த நேரத்தில் உங்களுக்கு pournami வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த நேரத்தில் குருஹோரை இந்த டைமிங்கில் நீங்கள் மனசார அகத்தியரை உங்களோட குருவாக வந்து ஏற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்பா நான் வந்து உங்களை குருவாக ஏற்றுக்கிறேன், என்னோட மானசீக குருவாக இருந்து நான் கேட்குற விஷயத்த இந்த நேரத்தில் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு மனமுருகி உண்மையாக அவருக்கு அடிமையாகி நம்ம கேட்கும்போது எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே அவர் உணர முடியும். உங்களுக்கு அவர் செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லை. ஸோ இந்த ராத்திரி 9 to 10 miss பண்ணினவங்க, இந்த குருஹோரை டைமிங்கில் நான் சொல்கிற விஷயத்த செய்ய மிஸ் பண்ணவங்க, காலையிலங்க, அதாவது நாளைக்கு காலையில் 4 to 5 உங்களுக்கு குருஹோரை இருக்குது. இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரமாக வருது. அந்த நேரம் இன்னுமே பவர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் பௌர்ணமியாக இருக்கனால. சரிங்களா? ஸோ குருஹோரையில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அவரை குருவாக நீங்கள் மானசீகமாக நினச்சிட்டு என்ன உங்களுக்கு வேணுமோ அதை மனசார அவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அவருக்குரிய இந்த மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தையும் நீங்கள் ஒரு வாட்டி சொல்கிறது 1 கோடி முறைக்கு சொல்கிறதுக்கு சமமாகும் இந்த மந்திரம். ஸோ உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். இதுதான் அகத்தீஸ்வரரோட மந்திரங்க. ஓம் அகத்தீஸ்வராய நமக. குருவழியே ஆதி, ஆதி குருவழியே தீபம், தீபம் குருமொழியே வேதம், வேதம் குருபதமே காப்பு காப்பு. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொன்னாலே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 1 கோடி ரூபாய் வர சொன்ன அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இந்த மந்திரத்தை சொன்னதோட மட்டும் இல்லாமல் ஒரு ரூபா காசு எடுத்துக்கோங்க. 1 ரூபா காசு எடுத்து ஒரு துணியில முடிஞ்சு, மஞ்சள் துணியோ வெள்ளை துணியோ எப்படி வேணாலும் பண்ணலாம். ஒரு துணியில முடிஞ்சு பத்திரமா உங்க வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை உங்க ஷெல்ஃப்லையோ உங்க பர்ஸ்ல கூட நீங்க வச்சுக்கலாம். இதுல இன்னொரு விஷயம் கூட இருக்கு. நீங்க இந்த குரு ஹோரை டைமிங்ஸ்ல நீங்க என்ன விஷயம் உங்களுக்கு தேவையோ, உங்க மனசுல என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ அது ஒரு லெட்டரா நீங்க ஒரு கோரிக்கையா வந்துட்டு உங்க குருவா நீங்க நினைக்கிற அகத்தீஸ்வரர் கிட்ட நீங்க எழுதி வைக்கலாம். சரிங்களா? உங்க வீட்டு பக்கத்துல அகத்தீஸ்வரர் சன்னதி இருக்கு, அவரோட ஆலயம் ஏதாவது இருக்குன்னா அங்க போய் உட்கார்ந்து கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமா நீங்க இருக்கிற இடத்துல வீட்டுல இருந்தே உங்க ஆஃபீஸ்ல இருந்து கூட இந்த நேரத்துல தாராளமாக நீங்க செய்யலாம். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லா இது ஒர்க் அவுட் ஆகுங்க. ஜஸ்ட் நீங்க எழுதி வச்சுட்டு அந்த பேப்பர்லயே ஒரு ரூபா காசையும் வச்சு நீங்க பத்திரமா உங்க கையிலே வச்சுக்கோங்க. இல்லை உங்க வீட்டில் கூட நீங்க வச்சுக்கலாம். இப்படி நீங்க வச்சுட்டீங்கல்ல, சிலருக்கு டவுட் வரும், அகத்தீஸ்வரர் கோயில தான் போய் இந்த காணிக்கையை வந்து செலுத்தணுமா, எப்படி இதை நம்ம செலுத்துறது? ஏன்னா நீங்க எந்த சாமிக்கு நம்ம வேண்டுமோ, யாரை நினைச்சு செய்யறோமோ அவங்க கிட்ட தானே கொண்டு போய் செலுத்தணும் அப்படிங்கிற டவுட் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்க இந்த காசு எடுத்துட்டு போய் அவர் இருக்க இடத்தை தேடி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை.
அவர் உங்கள தேடி வந்து அந்த காச எடுத்துட்டு போயிருவாங்க. ஏன்னா, இந்த காசு வந்து நீங்க எங்கேயாவது தவற விடுவீங்க. இல்லைன்னா காணாம போகும். இது வந்து தானாவே உங்கள விட்டு போயிடும். சரிங்களா? அவரே வந்து எடுத்துக்குவார் உங்ககிட்ட இருந்து. அந்த மாரியான ஒரு மேஜிக் நடக்கும். நான் சொல்றத நீங்க நம்பலைன்னா, நீங்க செஞ்சு பாருங்க. இந்த காச நீங்க எவ்வளவு பத்திரமா வச்சிருந்தாலும் உங்கள விட்டு அது போயிடும். நீங்களே தேடுவீங்க. நான் அந்த பத்திரமா வச்சிருந்தேனே, இது போறக்கு வாய்ப்பே இல்ல. பீரோல வச்சு நீங்க பூட்டி வச்சிருந்தாலும் இந்த காசு உங்கள விட்டு போயிடும். அந்த மாரியான ஒரு மேஜிக் வந்து இதுல நடக்கும் அப்படிங்கிற மாரியான ஒரு விஷயம் இருக்கு. அதே போல பௌர்ணமிக்குள்ள உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பா காமிச்சு குடுக்கும். நான் சொல்ற இந்த விஷயமெல்லாம் நம்பிக்கையோட செய்யணுங்க. ஏன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் நெறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நீங்க எந்த ஒரு விஷயம் செய்றீங்கனாலும், உங்களையும் மீறின நம்பிக்கைய அவங்க மேல வச்சு செய்யும்போது, கண்டிப்பா நீங்க கேட்கிற விஷயத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வந்து நிச்சயம் கொடுப்பாங்க. அதனால நம்பிக்கையோட இந்த விஷயமெல்லாம் வந்து செஞ்சு பாருங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, பயனுள்ள வகையில இருக்குன்னா, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் குடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இத பத்தி ஷேர் பண்ணிருங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.